ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையானது நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்த தொகுதியில் யார் வெற்றி பெற போகிறாங்கிறது தான் இப்போ எல்லாரோட ஒரு கேள்வியாகவும் எழுந்திருக்கு. குறிப்பாக வந்து திமுக வேட்பாளர் வெற்றி பெற போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே எல்லா சமூக வலைத்தளங்கள் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஓட்டு வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ எல்லாரோட ஒரு கவனமாகவும் திரும்பி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடைத்தேர்தல், அதாவது இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகள் அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இப்போ கட்சி ஆரம்பித்த விஜயா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டியிடலை அப்படின்ட்டு விலகிட்டாங்க. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சி தான் திமுகவுக்கு எதிர்த்து நின்று இந்த இடத்துல அரசியல் களத்தில் வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தினாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சீதாலட்சுமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் நேரடியாக வந்து இங்கே களத்தில் பேசினார். இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெரியாருடைய சர்ச்சை வந்து மிகப்பெரிய லெவலில் எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அதாவது வந்து பெரியார் அவர்கள் வந்து என்ன செய்தார், பெரியார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியை வந்து சனியன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நிறையா குற்றச்சாட்டுகள்லாம் சீமான் அவர்கள் வெளிப்படையாக வச்சுருந்தார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல், அதாவது சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்கில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டுக்களை வாங்கியிருக்கு. அதாவது ஆறு புள்ளி முப்பத்தி அஞ்சு சதவீத ஓட்டுக்கள் வந்து வாங்கியிருக்கு. இந்த முறை அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு என்ன போகிற அந்த ஓட்டு எண்ணிக்கையில் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்போம். இந்த தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக நடத்தப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதை எல்லா நியூஸ் மீடியாலையும் போட்டிருந்தாங்க. அதாவது பணம் கொடுக்குறதுலேருந்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த ஓட்டு போட வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமையே கிடையாது, என்னோடய ஓட்டை இன்னொரு ஆள் போட்டாங்க அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த பெரியார் விவகாரமும் பெரிய லெவலில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டுட்டு இருந்தது. இதையும் தாண்டி சீமான் அவர்களுக்கு எவ்வளோ ஓட்டு வரப்போகுதுங்கிறது தான் இப்போ எல்லாரோட ஒரு கவனமாகவும் இருக்குது. அதற்கான விடை நாளை காலை நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போன்ற அதாவது நம்மளுடைய அரசியல் சார்ந்த செய்திகளை எப்போவுமே உடனுக்குடன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை வந்து முடிவுகளை தெளிவோடு பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நன்றி நன்றி.